Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 23 CW 0978 Tata Ace Gold வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 16 மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் உங்களுக்கு வந்துடும். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியாக இருக்குது. வண்டியில் 4 டயருமே புதுசு, 4 டயர் புதுசு. 16 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்கா, தொட்டி அப்படிங்கிறதெல்லாம் நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட வண்டி இருக்கிறது நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டியெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள், எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே சைடு ஆங்கிள் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். மினிமம் ஒரு 3 லட்ச ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். மீதி உங்கள் சேர்ந்து கிடைக்கிறது உங்கள் சிபில் ஸ்கோரை பொறுத்து. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னியெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 83,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் சென்சார் கிடையாது. வண்டி வந்து டிஐ தான். 2018 மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி 2018 மாடல், 2 ஓனரு, எஃப்சி 16 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம். ஆன்லைனில் செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர் நேரில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். வண்டிக்கு 4 டயருமே புதுசு. வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 3 லட்ச ரூபா கேரண்டியாக கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ரேட்டெல்லாம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold sensor இல்லாத வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.